அனைவருக்கும் வணக்கம். BEST LOW BUDGET BALA CARS Bala பேசுகிறேன். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா Hyundai i20 Asta top model, ஒரு சூப்பரான வண்டி. 2016 செகண்ட் ஓனரில் இருக்குது. TN 70 நம்ம ஒசூர் வண்டியை. AC, power steering, power window, airbag, ABS, alloy wheels, 4 tyre, புது டயரு, பட்டன் ஸ்டார்ட்டோட. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 தாராளமாக கிடைக்கும். டீசல் வண்டி ரேரு கிடைக்காது. கஸ்டமர் கோட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா 5.50 கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஒரு 1 லேக் ரெடி பண்ணிங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் இருக்குது, தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிக்கலாம். 1 லேக் ரெடி பண்ணிங்க. 5.50 ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். அதேமாதிரி வர சொல்ல உங்கள் ஐடி ப்ரூஃபோட வந்துருங்க. பாலா காசை பற்றி உங்களே தெரியும். லோ பட்ஜெட்டு ஹை பட்ஜெட்டை கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துரும். ஆனால் இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. i20 Asta top model, ஒரு சூப்பரான வண்டி, பட்டன் ஸ்டார்ட்டோட டீசல் வண்டி. ஏன்னா டீசல் வண்டி ரேரு கிடைக்கல. கஸ்டமர் ப்ரைஸு 5.50, ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்து முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணலாம். நம்ம லொக்கேஷன் நிறைய பேர் கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ், சென்னை டு வேலூர் ஹைவேல பார்த்தீங்கன்னாக்கா ஆற்காடு பைபாஸ், அலங்கார் பேக்கரி, ட்ரிபிள்எஸ் காலேஜுக்கு சென்ட்ரா BEST LOW BUDGET BALA CARSனு உங்கள் ஆஃபீஸுக்கு நீங்கள் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணலாம். இப்போதைக்கு இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துருங்க. வண்டி நம்பர் பாருங்கள், TN 17 S 3591, 3591. சூப்பரான வண்டி சார். இன்டீரியர் அவுட்லுக்கெலாம் தெளிவாக இருக்கும். 4 டயரும் நியூ பிராண்டு. இப்போ ஒரு i20 போட்டோம், 2016 நம்ம கிருஷ்ணகிரி கஸ்டமர் வண்டி வாங்கிட்டாரு. ரெட் கலரு, 4 டயர் பாருங்கள், ஃபுல் பட்டனோட இருக்கும். புது டயரு, அப்போலோ டயர், அலாய் வீல்ஸோட சூப்பராக பாருங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னாக்கா 88,000 தான் ஓடி இருக்குது. Side mirror adjustment, button start எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. கிலோமீட்டர் வெறும் 88,000 தான் சார் ஓடி இருக்குது. ஒரிஜினல் கிலோமீட்டர் சொல்லிக்கிறாங்க. நீங்கள் செக் பண்ணி வந்தாலும் எடுத்துக்கலாம் கம்பெனியில். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் தாராளமாக இருக்குது. பாடி லைன் அவுட்லுக்கு எல்லாமே தெளிவாக இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க, ஒரு சூப்பரான வண்டி. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னு இருக்கும். நன்றி, வணக்கம்.